மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக தினமும் வந்துட்டு தான் இருக்குது. நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்குவீங்க. ஆனால் காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது, என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து யாருக்குமே வந்து கெடுதலையோ கஷ்டத்தையோ நான் வந்து கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு பெரும்பாலான மகர ராசிக்காரங்க புலம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் வந்து நிறைய மகர ராசிக்காரங்க இருக்காங்க. உங்கள் மனசில் நிறைய பிரச்சனையை வந்து அதிகமாக வந்து மனதளவில் வந்து அதிகமாக வச்சுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாத்தையும் விட்டுருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் மகர ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் அப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு மகர ராசிக்காரர்களுக்கு முதல் மாற்றமே பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய இடத்துல வந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க. அந்த அவமானத்திலிருந்து மீண்டு வந்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற போகிறீங்க. மகர ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க. எல்லாருமே வந்து பணத்தை மறைச்சி வைக்கிற இந்த காலத்தில் மகர ராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதிங்கிறதே இருக்கும். நீங்கள் உங்களுக்கு பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா இருக்குது அப்படின்னா அது உடனே வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க, ஹெல்ப் பண்ணிடுவீங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் வந்து என்னதான் ஆண்டவன் பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் உங்கள் கையில் காசு நிலையாக நிற்க மாட்டேங்குது. தலை பணத்தை வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வந்து ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து ஆடம்பரத்தை தவிர்த்தாலும் கிட்டத்தட்ட வந்து நூற்றுக்கு ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே ஆடம்பரத்தை தான் பெரும்பாலான மகர ராசிக்காரங்க விரும்புவாங்க. இதனாலேயே நிறைய பணத்தால் அதிக சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நிலைமை வந்து இவங்களுக்கு அதிகமாக ஏற்படுது. எவ்வளோ சம்பாதிச்சாலும் கடன் கட்டியே இப்போ போகிற நிலைமையில் தான் அதிகமாக இருக்குது. சீட்டு போடுறோம், வட்டி கட்டுறோம், இந்த மாதிரி நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வரக்கூடிய நாட்களில் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிச்சிங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எல்லா கடனுமே நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு. உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து வரக்கூடிய நாட்கள் நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் உங்களுக்கு இந்த ஆண்டில் ஒரு ராஜயோகம் ஒன்று உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அது என்ன சாமி கேட்கறது கொஞ்சம் நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் உங்கள் சமூகத்தில் வரக்கூடிய நாட்களில் நல்ல நட்பு, நல்ல உறவுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்க கூட ஈஸியாக வந்து நட்பாக மாறிடுவீங்க. பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவரக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் குடும்பத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிரு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக தராமல் இருந்த நபர்கள் விரைவில் உங்கள் கடனை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருக்குமே வந்து சொந்தக்காராயிருவீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் விரைவில் கிடைக்கும். குடும்பத்தில் ரொம்ப நாட்களாக வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடக்காமல் ரொம்ப வந்து கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்வு எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்கள் முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் விரைவில் கிடைக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு விரைவில் கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது இரண்டு மடங்காக உங்களுக்கு உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைஞ்சு நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை செய்கிறீங்களோ கொஞ்சம் பொறுப்புடன் பேச்சில் நிதானத்தை கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா வந்து மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கோவப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. எதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூஞ்சியில் எடுத்தெறிஞ்சு பேசுகிற மாதிரி வந்து அதிகமாக டக்குன்னு ஆப்போசிட் சைடை வந்து ஈஸியாக வந்து டேமேஜ் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய நாட்களை நிச்சயமாக தவிர்த்ததாகும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்கிற அளவுக்கு இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல முன்னேற்றம் எல்லாமே வரப்போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் வந்து மகர ராசிக்கு ஏதாவது ஆபத்து தீங்கு ஏதாவது வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் வந்து மகர ராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். உங்களுடைய ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சியும் ஒரு மாதம் காலம் நடக்க இருக்கிறதுனால நாலு கிரகங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறதுனால சுக்கிரன் வந்து தன்னுடைய பலன்களை அனைத்துமே வந்து இருநூறு மடங்கு உங்களுக்கு அள்ளித்தருகிறார். செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பண வரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சதும் எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக வரக்கூடிய நாட்கள் இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை டைரெக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் வேலை நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் போட்டித் தேர்வுக்கு அதிகமாக படிச்சுட்டு இருப்பாங்க. என்னடா இது நாலு அட்டம்ப்ட் அஞ்சு அட்டம்ப்ட் போட்டாச்சு இன்னுமே வந்து வேலை கிடைக்கலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக இந்த ஆண்டுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த கவர்மெண்ட் வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. உங்களுக்கு சா கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருந்த நபர்களுக்கு வாய்தா மேலே வாய்தா போட்டு கிட்டத்தட்ட நாலஞ்சு வருஷமாக இழுக்குது. சின்ன ஒரு கேஸ் தான், ஆனால் வந்து ரொம்ப வந்து இழுத்துட்டு வருது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். தொழில் இருந்த தடைகள் விலகி தொழிலில் நல்ல ஒரு முயற்சி வெற்றியாக மாறும். உங்களுக்கு சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. பெரும்பாலான மகர ராசிக்காரங்களுக்கு இந்த உடல் சார்ந்த ரீதியாக நிறைய பிரச்சனை அதிகமாக சந்திச்சுட்டு வராங்க. மாதத்தில் ஒரு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா அது ஹாஸ்பிட்டல் செலவாக கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஹாஸ்பிட்டல் செலவாகவே கொடுத்துட்றாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, என்ன நோயின்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஹாஸ்பிட்டல் போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் பில்லு வந்துடுது சாமி அப்படின்னா வந்து உங்கள் நீங்கள் பெரும்பாலான நபர்கள் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த மருத்துவத்தால் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுமே வந்து எல்லாமே விலக போகுது. தொழிலிருந்து தடைகள் விலகி சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியிலிருந்து தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஏற்படும். மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க இருக்குது. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் உடனே ஒரு ஆறு மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதன் மூலமாக வந்து மகரராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் கவலைப்படுறீங்க. உங்களுக்கு ஆபத்துங்கிறது எதுவுமே வராது. நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த இருக்கக்கூடிய மாதங்களில் வரக்கூடிய மாதங்களில் உங்களுக்கு இருக்க போகுது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். திருமணமாகாத நபர்களுக்கு விரைவில் நல்ல வரன் தேடி வரும். மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திருமணம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாகவே இருக்குது. கிட்டத்தட்ட மாப்பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு ஆயிருக்கும். ஆனால் வரன் பார்த்துட்டே இருப்பாங்க. பொண்ணுங்கிறத அமையவே அமையாது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ராகு கேது செவ்வாய் ஜாதகம் இருக்கும்பாங்க. அப்புறம் வந்து எட்டில் செவ்வாய் பன்னெண்டில் செவ்வாய் சுத்த ஜாதகம் இப்படி நிறைய காரணத்தை சொல்லினால வந்து ம பெண் கிடைக்கிறது ரொம்பவே தாமதமாயிட்டு இருக்குது. இந்த ஆண்டுக்குள் நிச்சயமாக வந்து திருமணமாகாத நபர்களுக்கு நல்ல வரன் நிச்சயமாக உங்களை தானாக தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை அமையும். ஏன்னா நிறைய பேர் வந்து கணவன் இழந்திருப்பாங்க, மனைவி இழந்திருப்பாங்க. அடுத்து வந்து நம்ம ரெண்டாவது மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது சொல்லிருமா நம்மளையா, சொந்தக்காரங்க ஏதாவது சொல்லுவாங்களா, கூட இருக்கிறவங்க ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமே இருப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் வந்து மறுவாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்பாக உங்களுக்கு இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு விரைவில் இந்த ஒரு நான்கைந்து மாதங்களுக்குள்ள உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் ஏற்படும். காரணம் பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒரு மூணு நாலு வருஷம் ஆயிருக்கும், ஆனால் குழந்தை பாக்கியம் இருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு இந்த குழந்தை பிரச்சனை சார்பாக வந்து நிறைய உடல் ரீதியாக நிறைய தொந்தரவுகள் இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து நீர்க்கட்டி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் பிசிஓடி, இந்த மாதிரி பெண்கள் சார்ந்த பிரச்சனைகள் மரு மருத்துவத்தால் அதிகமாக இருக்கிறதுனால இதனால தான் குழந்தை பாக்கியம் வர ரொம்ப வந்து டைம் ஆகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் இந்த பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு நீ மருத்துவத்தால் விலகி நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதத்துக்குள் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு நினச்சி மாணவர்கள் நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் விரைவில் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. நிறைய பேர் வந்து மார்க் கம்மியாக எடுத்துட்டா நல்ல காலேஜ் கிடைக்குமா, இல்லாத நல்ல குரூப் கிடைக்குமா அப்படின்னு பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை. விரைவில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் ரிசல்ட்டோடய உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கடந்த காலகட்டங்களில் நிறைய இழப்புகளை சந்தித்து வந்திருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணில் நிறைய இழப்புகளை பார்த்துருப்பீங்க. வீடு கட்டி பாதியில் நிற்கிறது, பணம் கொடுத்து ஏமாந்து போகிறது, திருமண வரன் சரியாக அமைஞ்சிருக்காது, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, சொத்து பிரச்சனை, நல்ல மனிதர்கள் இழந்திருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய அவமானப்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு வந்திருப்பீங்க. நிச்சயமாக என்னப்பா இது ஜனவரி மாதமே முடிஞ்சு போச்சு, பிப்ரவரியும் கிட்டத்தட்ட பாதி தூரம் வந்துருச்சு, ஆனால் என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் முன்னேற்றமும் அமையவே இல்லை, என்ன இந்த வருஷமும் இதே மாதிரி போயிருமா அப்படின்னு நிறைய பேர் பயத்தோடயே இருப்பீங்க. முதல் ஒரு மூன்று மாதம், அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இது கொஞ்சம் கெடுபடியாக தான் இருக்கும். சனிப்பெயர்ச்சி ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது.
நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா பண கஷ்டம் எல்லாமே அதிகமாக இருக்குது, குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே நிவர்த்தியாக போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு உங்களுக்கு எப்படி மோசமாக இருந்துச்சோ அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுது. பணவரவு அப்படிங்கிறது உங்களுக்கு பிப்ரவரி முதலே உங்களுக்கு அப்படி லைன் லைனாக அப்படியே எல்லாமே வரப்போகுது.